காவேரி யோசிக்கிறாங்க, விஜய் நல்லா இருக்கணும், பாட்டி தான் அவர் கூட சேர்ந்து போய் வாழக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நம்ம அவர் கூட போக வேண்டாம், அவர் நல்லா இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு பயங்கரமாக அழறாங்க. அப்படியே பாப்பாவை அப்படியே தொட்டு தொட்டு அழறாங்க, வயிற்றை தொட்டு பார்க்குறாங்க. இங்கே பாரு பாப்பா, நான் அப்பாவோட சேர்ந்து வாழணும், நீ நான் எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் பாட்டி ஒன்றா வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் கெட்டவ, என்னால் தான் அப்பாவுக்கு இப்படிலாம் ஆகுச்சு ஆச்சுன்னு சொன்னாங்க, அதனால் வேண்டாம் பாப்பா, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் சரியா, அப்பா சந்தோஷமாக இருந்தால் அது போதும் சரியா, நம்மளால் அப்பாவுக்கு எந்த கஷ்டமும் வர வேண்டாம் பாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ஓரமாக அமை அமைதியாக பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை கங்கா. ஓ, இதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதெல்லாம் நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. காவேரி தேம்பி தேம்பி அழறாங்க, பயங்கரமாக அழறாங்க. பாட்டி யோசிக்கிறாங்க, என் பேரனோட நீ சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நான் சொன்னேன்லடி, அதனால் நீ வரமாட்ட, நீ வரவே கூடாதுடி, என்னோட விஜய்க்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், என் பேரன் இனிமேல் நல்லா இருக்கணும், காவேரி நீ வரவே கூடாது இந்த வீட்டுக்கு அப்படின்னு பாட்டி வீட்டிலேருந்து அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க காவேரி நினச்சி. காவேரி அழுதுட்டுருக்காங்க அங்கே.